வணக்கம் எனதருமை நண்பர்களே, நண்பிகளே. அப்போ உள்ள அரசியல்வாதிகளுக்கும் இப்போ உள்ள அரசியல்வாதிகளுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அப்போ உள்ள அரசியல்வாதிகள் தான் எப்படியோ அப்படித்தான் எதிரி நினச்சிருக்காங்க. இப்போ உள்ளவங்க அப்படி இல்லை, எப்படியாவது எதிரியை க்ளோஸ் பண்ணிடணும். அப்போ நுங்கம்பாக்கத்தில் அண்ணாதுரை வீட்டில் எல்லோரும் இருந்திருக்காங்க. 1967இல் தேர்தல் நடந்து அந்த தேர்தலில் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. எண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் தொகுதியில் காமராஜர் காங்கிரஸில் போட்டி விட்டுருக்காரு. அவரை எதிர்த்து டிஎம்கேயில் சீனிவாசன் சொல்கிறவர் போட்டி விட்டுருக்காரு. அந்த சீனிவாசன் சொல்கிறவர் அந்த காமராஜரை சேவிக்கிறாரு. அந்த தகவல் நுங்கம்பாக்கம் அண்ணாதுரை வீட்டுக்கு தகவல் வருது. அப்போ அந்த அண்ணாதுரை இருந்த நண்பர்கள், அந்த கட்சிக்காரவங்களாம் சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிருக்காங்க. அப்போ அங்கேருந்து வெளியே வராரு, வீட்டிலிருந்து வெளியே வராரு அண்ணாதுரை. வந்து, நண்பர்களே சந்தோஷப்படாதீங்க, இது ஒரு தப்பான ஒரு செய்தி. காமராஜர் எப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதன், அவர் தோக்குறாருன்னா அது நம்ம தமிழக இனத்துக்கே பெரிய அவமானம். இந்த காமராஜரை மாதிரி இன்னொரு மனிதன் வர்றதுக்கு 1000 ஆண்டுகள் ஆகும். அதனால் காமராஜர் தோத்தது வந்துக்கிட்டு செவிச்சதை விட எனக்கு, நம்ம செவிச்சதை விட எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கார். முடிச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த விருதுநகர் தொகுதியில் நின்று காமராஜரை செவிச்ச சீனிவாசன் சொல்றவர் வந்துடுறாரு அண்ணாதுரைகிட்ட. எதுக்காக வர்றாரு? அவர்கிட்ட வாழ்த்து பெறுறதுக்காக வர்றார். அப்போ அண்ணாதுரை சொல்கிறாரு, நண்பா, நீ செவிச்சதுக்கு வாழ்த்துக்கள், இருந்தாலும் நீ செவிச்சதை விட அண்ணாதுரை, சாரி, நீ செவிச்சதை விட காமராஜர் செவிச்சிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா அவரை போன்ற ஒரு மனிதன் இனிமேல் வருவதற்கு இன்னும் 1000 ஆண்டுகள் ஆகலாம். அவர் தோத்தது நமது தமிழினமே தோத்ததைத்தான் நான் எண்றேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ உள்ள அரசியல் எப்படி, இப்போ உள்ள அரசியல் எப்படி, கொஞ்சம் ஆராய்ங்க நண்பர்களே.